அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கேட்க தலையில் உங்கள் பசியான எங்கள் ருசி பேசும் தி லெட்ரு நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி வரை தமிழ சிறக்க கடனு காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் புறம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே கடனு போற்ற தமிழ சிறக்க கடனு காடு மலைகள் தாக்க உயிர் தலைவரின் புறம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே வந்த அங்குள்ள சிறக்க கழறி காடு மலைகள் தாக்க உயிர்த்தலைவரின் துறம் ஏற்றிய உரு دڙل جو جوڙو پٽو ٿي وٽ அண்ணே பை போகமேல ஆக இல்ல இல்ல கேளு ڪي ڪيو ڪي ڪيو ڪيو ڪي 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 Gracias. Eh, ¿sí? எல்லா <laughs>

புலியின் தீரம் தலைவன் வரலாற்றின் மரபின் கற்பிக்கும் மாசா எங்கள் அண்ணன் அண்ணன் காப்பரன் ஆள வந்த எங்கள் கண்ணன் என்றாய் பவன் இல்லை தொலைநோக்கும் சரியா என்றே என்றும் சிந்திப்பா எங்கள் அண்ணன் சரிதான் என்றால் சமரசமே இல்லை உரிமை மீட்க முன்னால் நிற்கின்றார் லட்சம் கோடி பொருளோ ஒரு வாரிசான நிழலோ துணையாய் கொண்டவன் இல்லை இவன் துணிந்த தமிழின் பிள்ளை லட்சம் கோடி பொருளோ ஒரு வாரிசான நிழலோ துணையாய் கொண்டவன் இல்லை இவன் துணிந்த தமிழின் பிள்ளை மான் போல கூட வந்து நம்பி நின்ற நம்மை போன்ற ஓநாய்கள் வேடம் கலைத்து நின்றார் எங்கள் அண்ணன் மான் போல கூட வந்து நம்பி நின்ற நம்மை போன்ற ஓநாய்கள் வேடம் கலைத்து நின்றார் பெருங்கோபக்காரன் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பார்த்தன் சொன்ன மறையில் நின்று அரசியலே எல்லா உயிர்க்கும் என்றார் ஏதும் போரும் செய்த இனத்தில் தாமரன் ஆட வந்த எங்க

பற்று பரபரியும் பற்றும் தீயாய் எங்கும் படர்கின்றார் எங்கள் அண்ணன் சுற்றி சுழலும் தடமறியும் சூறாவளியாகி அறியும் குற்றப்பகையை வெற்றி கொள்கின்றார் எங்கள் அண்ணன் நீயோ நானோ அல்ல இனி நாமாய் சேர்வோம் வெல்ல விடிவின் நாளைச் சொல்ல நாம் பாய்வோம் வெற்றி கொள்ள மரம் போற்றும் மரவன் தலைவன் ஆதி தமிழன் முருகன் இறைவன் இளம் காக்க இவர்கள் தந்தவன் அண்ணன் அண்ணல் அறிவன் முருகன் இறைவன் தந்தவர் தமிழன் உள்ளத்தில் ஒளியு கொண்டு ஒருமைக்கு தமிழே என்று உய்விக்க எங்கள் கண்ணன் இனி அமேன் உள்ளத்தில் ஒளியும் கொண்டு ஒருமைக்கு தமிழே என்று உய்விக்க எங்கள் கண்ணன் இனிய சோழன் வீரம் வீரம் எங்கள் வழிகாட்டும் தலைவன் அறிவூப்பம் வரலாற்றின் மரபின் செறிவூசம் தற்பிக்கும் ஆசாரங்கள் அண்ணன் வந்தாரையால் விட்டு பச்சத்தால் வீழ்த்தப்பட்டு படுவதனை நெஞ்சில் கொண்ட அண்ணன்

அப்ப எல்லை தாண்டி வர்றோம் கைது செய்யப்படுவதும் சிறைபிடிக்கப்படுவது சொத்து எழுத்தப்படுவது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது இது தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்குது இது வந்து என்று இந்த பேருக்கு ஒரு முத்து வரும் தெரியாத அளவுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது ரெண்டாவது எங்களுக்கு வந்து இப்போ கடல் குறித்த புரிதல் நமக்கு இல்லை இந்திய நிலப்பரப்பு அளவிற்கு கடலுக்குள்ள பிளாஸ்டிக்கு நெவிலி குப்பைகள் கிடக்குது செத்து கரை ஒதுங்குகிற மீன்களில் வயிற்றுகள் எல்லாம் பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் ஒரு திண்ணிங்கிழமை ஒதுங்கினா அதுல நாற்பது கிலோ உள்ள பிளாஸ்டிக்கல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நீங்கள் வளிமண்டலம்னு ஒன்று தான் இந்த காற்று தான் புவிக்கு வருகிற வெப்பத்தை தனித்து அதை கட்டுப்படுத்துது அப்போ அந்த வளிமண்டலத்துக்கு இந்த ஓசோன காற்றை அதிகமாக அனுப்புவது வந்து கடலுக்குள்ளே இருக்கிற நீலப்பட்சை பாசிகள் தான் ஆல்காங்கிற அந்த தாவரம் தான் இப்போ அந்த கடலையும் நம்ம வந்து சிறுக சிறுக அழித்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அங்கே துறைமுகம் கட்டுறேன்னு சொல்லிட்டு பத்து கிலோமீட்டருக்குள்ளே வண்டி கட்டி இப்போ என் தம்பியெல்லாம் சொல்கிறாங்க அது கட்டினதுனால கடலை அரிப்பு அதிகமாக இருக்குது நம்ம வந்து மீன்பிடிக்கவே போக முடியல ஒரு ஒப்புக்கு ஒரு தூண்டில் வளைவை போட்டு அதையும் முழுமையாக பண்ணாமல் அது எல்லாமே அறவுறையாக இருக்கு அப்போ கடலை நம்பி வாழ்கிற எங்கள் வாழ்வாதாரம் எங்களுடைய இது என்னங்கிறதா இங்கே இருக்கிற சிக்கல் அதையெல்லாம் வலியுறுத்தி தான் நவம்பர் பதினஞ்சாந்தேதி கடலம்மா மாநாடு நாங்கள் போனோம் கடல்னால் முதல் என்ன கடலின் பயன் என்னங்கிறது முதல் மக்களுக்கு தெரிய தெரிஞ்சுக்கணும்ல ஏதோ ஒரு தண்ணியாக கிடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் எழுபத்துக்கு ஒரு விழுக்காடு பூமியில் நீர் தான் கடல் தான் மீதி இருக்கிற தான் நிலப்பரப்பு அதுக்குள்ள இருக்கிற மனுஷ பைய இவ்வளவு சார் டைம் பண்ணிட்டு இருக்கா அதை வலியுறுத்துறதுக்காக தான் இந்த பயணம் அதனால அந்த மாநாட்டில் என்னென்ன எங்களுக்கு அவசியமான கோரிக்கைகள் தீர்வுகள்ங்கிறத எடுத்து வச்சு பேசுவோம் தான் இந்த பயணம் கடலுக்குள்ளே போய் திரும்புறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை ஆனாலும் எங்கள் அண்ணங்களோட போகணும் தம்பிகளோட போகணும்னு ஒரு தான் போறதா இருந்தது சரி அப்புறம் எங்க அண்ணன் மாற்றி விடுத்தாரு பயணத்தை பகல்ல போயிட்டு திரும்பிடலாம் ஒரு அனுபவம் அனுபவம் வந்து கடலை பாதுகாக்கிறதுக்காக கடல் உங்களுக்கு மலைகளின் மாநாடு அந்த செய்தி அந்த கரூர் விபத்துல அந்த அது மரங்களின் மாநாடு மரம்னா என்ன மலைனா என்ன கடல்னால் என்ன நீர்னால் என்ன இது கூட தெரியாமல் நம்ம வாழ்ந்துச்சுக்கிறது ரொம்ப சிக்கல அப்போ இந்த கடலை நம்ம எப்படி எல்லா நச்சு குழு கழிவுகளையும் கடலில் தான் கொண்டு கொடுப்போம் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க அணு உலை அது எதுக்கு கடற்கரை ஓரத்தில் ஸ்டெர்லைட் அணு உலைலாம் நீங்கள் நிறுவிங்க எல்லா கழிவுகளையும் அங்கே தான் கொண்டு கொடுப்போம் கழிவு ஆலை கழிவு எல்லாமே வந்து கடலில் தான் வந்து சேரும் அப்போ நீங்கள் இப்போ அணு உலையை குளிர வைக்க தண்ணீரை பீச்சி அடிக்கணும் அந்த தண்ணீர் எதுக்குள்ளே போகுதுன்னு நினைக்கிறீங்க கடலுக்குள்ளே தான் போகுது அதில் அணுக்கு இப்போ கசிவு தேவையில்லை அந்த தண்ணீர் உலையில் பட்டு போகிற தண்ணீரில் தண்ணீரில் கசிவு போக போகுது இல்லை அதுவே போதுமானது அந்த இது போகும்போது கடல் உற உயிரினங்கள்லாம் நஞ்சாகும் விஷமாகவும் சாகும் அது பேராபத்து இருக்குது இப்போ தான் நாங்கள் அதை எடுத்து போகிறோன்னா அது ஆனால் அதை வெற்றிகரமாக அதை மூட முடியல அதனால் அதை உணர்த்தணும் எதிர்காலத்தில் எவ்வளோ பெரிய பேராபத்து நம்மளை நெருங்கி கொண்டு இருக்குங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும் இது சூரியனும் கடலும் இல்லைன்னா உயிர்கெழியது கடல் அம்மா அது தந்தை அவங்களுடைய இணைவில் தான் சூ நீராவியாகி மேலே போய் மேகமாகி குளிர்ந்து மழை பொழியுது மழை இல்லைன்னா நிலத்தில் என்ன இருக்கும் அதனால் கடலுங்கிறது எங்கள் தாய் அவளுடைய பெருமையை பேச வேண்டியது இருக்கு அதுக்காக தான் அந்த மாநாடு பகுதியில் கடல் அரிப்பு இருக்குது இப்ப தமிழ்நாடு அதிகமாக இருக்குது கோயில் பார்த்து கடலு அதிகமாக இருக்குது இந்த கூண்டியில் அதிகமா இருக்கிறேன் இங்கே அதிகமாக இருக்கிறது காரணம் அந்த ஆர்வம் தான் அந்த துறைமுகம் தான் அதை கட்டினதுலேருந்து தான் கூடுதலாக கடல் அரிப்பு இருக்குங்கிறது நம்ம தம்பிகள் சொல்றாங்க ஏன்னா அவங்க அதுக்குள்ளேயே வாழ்றாங்கல்ல அவங்க அதுதான் காரணமாக சொல்றாங்க

kita thank you அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெய்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்க தலையில் உங்கள் பசியான எங்கள் பேசும் தி லெட்டர் நியூ சரவணா பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை